ونعوذ اللہ وبرکاتہ برکات ہو الحمد للہ نغمد ہو ونستا ہو وََ نسا فر ہو بگی و نتوکل علیہ و نعود بلاہ منشرور اموسنہ و من سیات عمالینہ فلا مدل اللہ اُم الفلح شہد الہ اللہ وحدہ الا شریکلا ونشهد سیدنا سيدنا ونبينا ومولانا مؤلان نعبده ورسوله و, و, و ارسله بالحق بشيرا ونذيرا بشیرا دا الله بدنی و منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي أولم بتقوى الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين صبروا دياغا وجه ربهم واقاموا الصلاه وانفقوا مما رزقناهم سرا وعلانيه ويدرؤون بالحسنه السيئه اولئك لهم عقبى الدار وقال نبي الله صلى الله عليه وسلم حاصر ما يبقى அலாமா யஃப்னா சதக்க நபில்லாஹி சல்லாஹு அலைஹி வசல்லம் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் மொஹம்மதுர் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபா பெறுவதற்கு அல்லா நம் எல்லோருக்கும் தோவி செய்வானாக வல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டோம் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்த அருள் புரிவானாக அல்லாஹுவின் பேரருள் புனிதமான சங்கை பொருந்திய மொஹர்ரம் மாதத்தில் உயர்வான தினங்களில் நாம் இப்போது இருக்கிறோம் அல்லாஹு சங்கைப்படுத்திய மாதம் என்று சொன்ன நாலு மாதங்களில் மொஹர்ரம் துவக்கம் மிக சங்கையான மாதம் பல்லாயிரம் காரணங்களை பெருமக்கள் விவரிக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக வல்லல் நபி சொல்லல்லாஹு அலைஹ் சல்லம் இந்த மாதத்திற்கென்று ஒரு தனிப்பெரும் கண்ணியத்தை தன் இதயத்தில் வைத்ததோடு நிறுத்திக்கொள்ளாமல் மக்களின் மன்றங்களில் மொஹர்ரத்தின் கண்ணியத்தை குறித்து பேசினார்கள் இங்கே சிறப்பான காலங்கள் மனிதர்களை சிறப்பு படுத்துவதற்கே என்று பதிவு செய்கிறார்கள் சிறப்பான காலங்கள் வருகிறது அதன் நோக்கம் மனிதர்கள் சிறப்பாக்கப்பட வேண்டும் என்னுடைய சிறப்புக்காகவே இந்த காலங்கள் குறைந்த காலங்களில் வாழ்கிற நாம் சிறப்புக்குரிய மனிதர்களாகவும் வாழ்ந்து முடிய வேண்டும் வாழ்வது என்பது பாக்கியம் என்றால் அதைவிட பெரிய பாக்கியம் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக வாழ்வது வாழ்க்கையில் என்றைக்கும் காணாக்க கூடாது என்று பனிரெண்டு விஷயங்களை எழுதுகிறார்கள் நான் ஜும்மாவுடைய நேரம் இரண்டை மாத்திரமே பதிவு செய்வேன் என்றைக்குமே காணாக்க கூடாது நமக்கு இருக்கிற இறை நம்பிக்கையோடு சேர்ந்த மன வலிமையை இறை நம்பிக்கையோடு சேர்ந்த மன வலிமையை என்றைக்கும் மனதால் கூடாது இறைவன் மீதான நம்பிக்கை குறைந்து விடக்கூடாது நான் பலவீனப்படும் போதெல்லாம் என் நம்பிக்கையும் பலவீனப்படுகிறது நான் பலமாகிற போதெல்லாம் நம்பிக்கையும் பலமாகிறது நோய் என்பது சில பேர்களுக்கு வருகிறது பல பேர்களுக்கு அவர்களின் மனமே நோயாகிறது சில பேர்களுக்கு நோய் பல பேர்களுக்கு மனமே நோய் அப்போ வந்து விடுமோ அகப்பட்டு விடுவோமோ நம்ம வயசுக்கு ஒத்தவன் அப்படி ஆகி போனானே நமக்கு அப்படி ஆகிடுமோ இது ஆபத்தானது மாத்திரமல்ல அல்லாவின் மீதான அவநம்பிக்கை என்று எச்சரிக்கிறார்கள் எனவே மனதால் பலமடைய வேண்டும் அந்த பலமான மனம் எங்கே கிடைக்கும் பலமான மனம் எங்கே கிடைக்கும் எதனால் கிடைக்கும் சர்க்காரை ஆழம் செல்லல்லாகு அடைகுவ சல்லம் சஹாபிகளை வழி நடத்திய விதம்தான் அந்த பாடத்தை நமக்கு படித்துக் கொடுக்கும் எந்த சூழலிலும் நம்பிக்கை இழக்கக்கூடாது என்ற பாடத்தை முகம்மது ரசூலுல்லா படித்து தருகிறார்கள் சல்லல்லாஹூ அலை ஒசல்லாம் நம்பிக்கை இழப்பு என்பது நம்முடைய நீண்ட நெடும் மன நிம்மதியை குலைத்துவிடும் நம்பிக்கை இழப்பு என்பது நமது வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தையே காணாக்கிவிடும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக நம்பிக்கை இழந்தால் ஊருக்கு போகிறோம் ஒழுங்கா போய் சேர முடியுமா டோட்டல் அவுட் ஆயிடும் பிள்ளைக்கு காரியம் நடக்குமா எந்த விஷயத்திலும் நம்பிக்கை இழப்பை அல்லாவும் விரும்புவதில்லை ரசூலும் விரும்புவதில்லை அது மனதை பிளவீனப்படுத்தும் அல்லாவின் மீது அவநம்பிக்கை ஏற்படுத்தி தரும் சர்க்காரை ஆளும் சல்லல்லாகு அடைகுவோ சல்லம் எந்த ஒரு காரியத்தை இந்த சமூகத்திற்கு எடுத்து சொல்கிற போதும் நம்பிக்கை பின்பு பிரார்த்தனை அல்லாட்ட கேட்க கற்றுக் கொடுத்தாங்க

அப்துல் ஹா ஜீலானி இந்த ஹதீஸுக்கு அவங்க ஒரு விளக்கம் தருவாங்க அல்லாஹ் எனக்கு கொடுத்துருவான் என்ற நம்பிக்கையில் கேளுங்கள் கேட்பதோடு நம்பிக்கை இருந்தால் கிடைத்து விடுகிறது கேட்கிறவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா அதுதான் தாமதமாகிறது நாம் கேட்டும் கிடைக்காமல் போகிறது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கேட்டவர்கள் உலகத்திலே நிம்மதி பெறுகிறார்கள் பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கிறது இன்னொரு பக்கம் சந்தோஷம் பாதுகாக்கப்படுகிறது எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் அந்த நம்பிக்கையை நமக்கு பலப்படுத்தி கொடுப்பானாக காத்தமுன் நபியின் சல்லுல்லாஹூ அலை வசல்லம் அவர்களின் தர்பாரியிலே வந்து நிற்கிறார் நபி தோழர் பெருமானார் சொல்லுள்ளாஹூ அலை வசல்லம் இடத்தில் தனக்கு ஒரு பிரச்சனை குறித்து பேசுகிறார் பேசுகிற போது அவர் சொன்னார் எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் மக்களால் நான் நேசிக்கப்பட வேண்டும் மக்களால் நேசிக்கப்பட வேண்டும் இன்னொரு பக்கம் இறைவன் என்ன கைவிட்டக்கூடாது மக்களின் நேசம் கிடைக்கணும் இறைவன் என்ன கைவிட்டக்கூடாது அல்லாவின் அன்பும் கிடைக்க வேண்டும் கேட்கிறார் உத்தம நபியின் தர்பாரில் சல்லல்லாஹு அடைவசல்லம் அவரை ஒரு முறை பார்க்கிறார்கள் பார்த்து விட்டு சொன்னாங்க நான் சொல்வேன் எடுத்துக்கிடுவீங்களான்னு கேட்டாங்க யோகேங்கிறார் எடுத்துக்கொள்ளவே வந்தேன் என்கிறார் சல்லல்லாகு அலைவசல்ல சொன்னாங்க உலகத்தில் மக்களை நம்பாதீர்கள் மக்களிடத்தில் இருப்பதில் ஆசைப்படாதீர்கள் மக்களின் அன்பு வேணும் மக்களின் நேசம் வேணும் பெத்த மகன் நேசிக்க வேண்டும் உடனிருக்கும் சகோதரன் நேசிக்க வேண்டும் சார்ந்திருக்கிறவர்களால் நேசம் பெற வேண்டும் மக்களின் பொருளை நம்பாதீர்கள் அவங்க இருக்கிற அவர்களின் என்ன இருக்குமோ ஆசைப்படாதீங்க அல்லா மொத்த மனிதர்களின் அன்பும் கிடைக்கும் என்றார்கள் இந்த ஹதீஸை விவரிக்கக்கூடிய அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மகுல்லா முல்லா அலி காரி அவர் கேட்ட கேள்வி மக்களின் அன்பு பெற வேண்டும் எல்லாராலும் நேசிக்கப்படணும் மக்களிடத்தில் நம்பிக்கை இழத்து விடுங்கள் என்கிறார்கள் அவங்கள்ட இருக்கிற எந்த பொருளிலும் ஆசைப்படாதீர்கள் என்கிறார்கள் சொல்லல்லாஹு அடைகு சல்லம் அப்படியானால் நோக்கம் என்ன அவரை பலப்படுத்தினார்கள் என்று எழுதுகிறார் முல்லாளி அவரை நம்பிக்கை பலப்படுத்துகிறார்கள் அவரை நம்பி இவரை நம்பி அண்ணனை நம்பி தம்பியை நம்பி மனைவியை நம்பி கணவனை நம்பி தாயை நம்பி தந்தை உடன்பிறப்புகள் அவங்க இருக்கிறாங்க எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை இவங்க இருக்கிறாங்க எனக்கு பிரச்சனை இல்லை எனக்கு சகோதரன் இருக்கிறான் பிரச்சனை இல்லை நம்ம கூட அவர் இருக்கிறார் அவர் பெரிய பணக்காரர் பிரச்சனை இல்லை அந்த நம்பிக்கை மொத்தத்தையும் அளித்தார்கள் செல்லும் இவரை பலப்படுத்தினார்கள் என்ன பலம் உலகத்துல எதையும் நீ நம்பாது அவருடைய காசை இவருடைய பணத்தை நம்பாத மக்கள் நேசிப்பார்கள் அவருக்கு பலம் ஓட்டுகிறார்கள் என்ன பலம் அல்லாவ மட்டும் நம்பு இன்னைக்கெல்லாம் நம்மளை பல பேர் நம்ம கல்யாணத்துக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவான்னு ஒருத்தரை நம்பி கடைசி நேரத்தில் அவர் கையொத்து விடும் போது வாழ்க்கையை இழந்து நிற்கிறார் பெரிய திருப்தி இழந்து நிற்கிறார் இவர் ஒருவரை நம்பி இருக்கிறார் அவர் கைவிட்டுட்டார் கடைசி நேரத்தில் எல்லாம் அப்படியே சோகமாகி அப்படியே ரொம்ப பெரிய வாழ்க்கை இழந்த மாதிரி மக்களை நம்பியவர்கள்தான் சஞ்சலங்களுக்கு ஆளாகிறார்கள் சந்தோஷங்களை இழக்கிறார்கள் நல்லா எழுதி வைக்கணும் இதயத்தில் பதிவு செய்யணும் மக்களை நம்பியவர்கள்தான் சந்தோஷத்தை இழக்கிறார்கள் நிம்மதி இழந்து போகிறது தாங்கிக் கொள்ள முடியாத துயருக்கு ஆளாகிறார்கள் அவங்கள வச்சு நம்ம காரியம் நடக்கும் நினைக்கிறோம் அவங்களால நடக்காம போகும்போது எதையோ பறிகொடுத்த நிலை ஹாத்தம் நபியின் மக்களின் அன்பு வேணுமா மக்களிடத்தில் இருப்பதை விட்டும் நிராசையாகி விடுங்கள் வல்யஸ் பிமாபி ஐ தின் அல்லாமா முல்லாலி ஹாரி இங்கே மக்களிடத்தில் நிராசையாகுங்கள் என்பதல்ல பாடம் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்கிறார்கள் யாரை நம்பி என்ன பிரோஜனம் அவங்களை எல்லாம் நம்புவதால் என்ன ஏற்படும் கவலை ஏற்படும் கொடுப்பாரா கைவிட்டுவாரா இவர் வச்சு காரியம் நடக்குமா நடக்காம போகும் அந்த நேரத்தில் பதஷ்டம் எனவே உலகத்தில் எப்போதும் காணாக்க கூடாதது மன வலிமையை இறை நம்பிக்கை சார்ந்த மன வலிமையை அந்த மன வலிமையும் இறை நம்பிக்கையும் நிலைத்திருப்பதற்கு எல்லாரிடத்திலும் இருந்து நாம் நிராசையாகிறோம் நம்ம நிராசை ஆகிட்டோம் நம்ம நிம்மதியாக இருக்கிறோன்னு அர்த்தம் ரசூல் சல்லாஹூ அலை ஓசல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை அந்த மனிதர் பெருமானாரிடத்திலிருந்து விடைபெறுகிறார் அல்லாட்ட பிரியம் வேணுங்கிறதுக்கு சொன்னாங்க இசுஹது பித்துன்யா உலகத்தில் கொஞ்சம் ஆசையை குறைச்சிக்காங்க இன்னைக்கு நிறைய பேர் ஆசையை அதிகப்படுத்தி கடனாளியாகி கஷ்டத்தை சந்திக்கிறாங்க ஆசை கூட கூடாது உலகத்தில் எப்போதுமே ஆசை குறையணும் ஆசை கூடுனா அது வந்தால் போதாது இன்னும் கொஞ்சம் வேணும் அதுவும் பத்தாது இன்னும் கொஞ்சம் வேணும் இப்படி போயிட்டே இருக்கும் ஆசைக்கு முடிவு கட்டணும் அல்லாவின் அன்பு கிடைக்கும் நாங்கள் புக் உலகத்தில் ஆசை இல்லாமல் வாழ்ந்துவிடு அல்லாஹ் உன்னை நேசிப்பான் ஆசை என்பது நம்மை நிம்மதியை கொலைக்கிறது நம்பிக்கையை பாழாக்கிவிடும் எதனால எல்லாம் நாம் பெலவீனப்படுவோமோ அந்த பாதையை கற்றுக் கொடுத்தாங்க செல்லுதாலே செல்லம் இன்னைக்கு பெலவீனப்படும் எல்லா வழியையும் எடுத்துக்கொண்டோம் ஆசையை அதிகப்படுத்திக்கிட்டோம் பல பேரை நம்பி வாழ்க்கையில் நம்முடைய நிம்மதியை குலைத்து கொண்டோம் நான் இங்கே ஜும்மாவினுடைய இந்த இந்த பெருமுறையில் உங்கள் இதயத்தில் ஆழமாக பதிப்பேன் உலகத்தில் யாரையும் நம்பி நஷ்டமடைந்து விடாதீர்கள் அவர் இருக்கிறார் இவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை நிராசையாக்கி விடுங்கள் பலமான இதயம் கிடைக்கும் அல்லாவின் மீது அளப்பெரிய நம்பிக்கை ஏற்படும் அடுத்து உலகத்தில் ஆசைகளை வளர்க்காதீர்கள் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அவர் பைக் வாங்கிட்டால் நான் அதை விட பெருசாக வாங்கணும் நமக்கு காரு வேணும் நம்ம இன்னொரு வீடு கட்டணும் ஆசைகளை வளர்க்காதீர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது செய்வோம் பைக் வாங்கணும் வாய்ப்பு கிடைக்கும் செய்வோம் ஆசைகளை வளர்த்தால் கடன் வாங்கியாவது செய்ய முற்படுகிறோம் கடன் வாங்கியாவது செய்ய முற்படுகிறோம் ஆசைகள் வளரக்கூடாது அது அல்லாஹவின் அன்பை விட்டும் நம்மை தூரமாக்கும் ஆசை இல்லையா நல்ல கவனிங்க ஆசை இல்லையா அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் அல்லாஹவுடைய அன்பு கிடைக்குமா நீ நினைச்சது நடக்கும் பைக் என்ன பைக்கு வீடு என்ன வீடு பத்து வீடு உன் கையில் அல்லாஹ் கொடுத்துருவான் ஏன் அவன் அன்பு கிடைத்து விட்டது நீ ஆசைப்பட்டால் ஒரு வீடு கூட வாங்க முடியாது ஏன் ரப்படி அன்பு கிடைக்காது பெருமானாரனுடைய வழிகாட்டுதல் என்பது உலகத்தை திரும்பி பார்க்க செய்த இடம் ஆசைகளை இல்லாமல் ரப்பே நேசிப்பான் உலகத்தில் ஆசையை அழியுங்கள் கிடைப்பான் அவன் உங்களை நேசிப்பான் ஆசை வந்துச்சா என் ஆசைக்காக வாழ்வேன் அது கூடிக்கிட்டே போகும் நிறைவேற்ற முடியாது கவலை வந்துடும் நிம்மதி போயிடும் பலவீனமாகி விடுவேன் இப்படி ஆகி போச்சு ஆசை அழிச்சிருங்க அல்லா வந்து விடுவான் அவன் அன்பு கிடைக்கும் அல்லாவே கிடைப்பான் நீ என்னென்ன நினைக்கிறாயோ நடக்கும் தோஃபிக் செய்வானாக வாழ்கிற வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் எனக்கு நாளைய பயன்பாடுக்கான வாழ்க்கையாக ஆக்க வேண்டும் பேசும் ஒவ்வொரு சொற்களும் எனக்கு பயனளிப்பதாக மாற்ற வேண்டும் பார்க்கும் ஒவ்வொரு பார்வையும் என்னுடைய மன்னரைக்கு ஜொலியை ஊற்றுகிறதாக ஆக்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும் எடுத்து வைக்கிற எட்டுகளுக்கு பின்னால் பயன் இருக்க வேண்டும் சும்மா தேவையில்லாமல் ஒரு இடத்தை நோக்கி நடக்கக்கூடாது தேவையில்லாத காரியங்களில் பங்காற்றவும் கூடாது தேவையில்லாத இடத்தில் பேசவும் கூடாது ஓலா தஃக்க பி எல் உனக்கு அதை பற்றி ஒன்றுமே விளங்கலை அங்கே போய் நிற்காதுங்கிறாள்லா உனக்கு விளங்காத இடத்தில் ஏன் நிற்கிறாய் எனக்கு பயன் வேணும் வாழ்க்கை மொத்தத்திலும் பயனாளியாக நீ ஆக வேண்டுமா பயன் பெறுபவனாக ஆகணும் நான் பயனாளிங்கிறாங்க ரசூல் மனிதர்களில் சிறந்தவங்க யாருன்னு கேட்டபோது மையன்ப நாசி மையன்ப உன்னாஸ் மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் மக்களுக்கு பயனளிப்பாங்க யாரு பயனளிப்பாங்க அவர் பயன் பெற்றவராக இருக்க வேண்டும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சமும் நாளைய பயன்பாட்டுக்காக என் இறுதி நேரத்தின் பிரயோஜனத்திற்காக இருக்கணும் அல்லாமா அப்துல்லா ஐபுன் மிகச்சிறந்த கல்வியாளர் இன்னொரு பக்கம் ஆற்றல் மிக்க சூஃபி ஒருத்தர் சூஃபியா இருக்கிறாருன்னா அது பெரிய வாழ்க்கை சூஃபினா என்னன்னா ஆசை இல்லாதவங்க ஆசை ஆனால் மிகப்பெரிய கல்வியாளர் லட்சோபு லட்ச மக்களுக்கு சேவையாற்றியவர் அல்லாமா அப்துல்லா பின் இதீஸ் அவர் வாழ்ந்த நூற்றாண்டு மிகச்சிறந்த கல்வியாளர்கள் வாழ்ந்த காலம் அப்துல்லாஹிபுன் இதிரி சலஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய வாழ்க்கை மிக வெளிச்சம் அவங்க சொல்லுவாங்க நான் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதற்கு என்ன பயன் என்பதை பார்த்து செய்வேன் குரான்ல அல்லா சொல்கிறான் இல்லையா ஒரு தொழுகை சொல்வான் அதுக்கு என்ன நன்மைங்கிறான் நல்லது செய்யுங்கிறான் அதுக்கு கூலி இன்னும் இருக்குங்கிறான் கூலியை சொல்லாமல் நன்மையை சொல்கிறது இல்லை ரசூல் சண்டாக இவசடம் ஒரு விக்கரை கற்றுக் கொடுப்பாங்க அந்த விக்கருக்கு என்ன கூலியும் சேர்த்து கற்றுக் கொடுக்குறாங்க ஏன் நன்மைகளை நோக்கி புரோஜனங்களை நோக்கி நகர வேண்டும் புரோஜனம் தெரியாமல் செய்யக்கூடாது எதாக இருந்தாலும் பிரோஜனம் அதனால் ஆதாயம் தேடி அல்ல அல்லாட்டை தேடுறதுக்கு பேர் ஆதாயம் அல்ல அழகுங்கிறாங்க அல்லாட்டை நான் எதை தேடினாலும் அழகு உலகத்தில் மக்கள்கிட்ட போய் தேடுறது ஆதாயம் ஆதாயம் தேடுறது அல்ல அழகு தேடுறது அழகு என்ன ஒவ்வொன்றுக்கு பின்னால என்ன கிடைக்கும் அப்துல்லா இபுன் யுதிரீஸ் நூற்றுக்கணக்கான இமாம்களை வார்த்தெடுத்த மாமேதை ஆனால் மிகப்பெரிய சூஃபி பற்றில்லாத வாழ்க்கைக்கு சொந்தமானவர்கள் தன் தனி வாழ்க்கையை அழகுபடுத்தினார்கள் மிகச்சிறப்பான இடம் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ரப்பு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்ல நம்ம எல்லாருக்கும் தோப்பி செய்வானாங்க கடைசி நேரம் படுத்திருக்கிறாங்க திடீர்னு அவங்களுடைய உடல்நிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு மூச்சு இலைக்கியது மூச்சு இலைக்கிது அப்துல்லாஹிபுன் இதரீஸுக்கு பக்கத்தில் அவங்க மக பாசமாக வளர்த்த மக பொதுவாக வீடுகளில் பையங்களை வீட பொம்பளை பிள்ளைங்க தான் பெற்றோர்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க அது இயற்கை எல்லாரும் கேட்கறதுவா ஒரு ஆண் குழந்தை பிறக்கணும்னு கேட்கறது தான் ஆனால் தூக்கி சுமக்கிறது பெண் மக்கள் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட நிற்கிறவங்க பெண் மக்கள் அந்த அம்மா ஓடி வந்துச்சு அவங்க மகா வாப்பா மூச்சு இழைத்த போது பக்கத்தில் உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டு போது அவங்க சொன்னாங்க வரலாற்றினுடைய கோல்டு எழுத்து இந்த செய்தி சேரு நுபலாவில் எழுதுறார் அவங்க சொன்னாங்க அங்கெல்லாம் லாவ்த்த புக்கி ஏன் அழுகிறமா அழாத உன் தந்தை யார் தெரியுமா அந்த நேரத்தில் பேசணுமே வாழ்க்கையை முடித்து கொள்ளும் நேரத்தில் பேசும் இடம் எல்லோருக்கும் கிடைக்குமா பதறுவார்கள் என்ன பேசணும்னு தெரியாது ஆயிரம் உணர்வுகள் எடுத்து சொல்ல முடியாது பதறும் காலம் வாழ்க்கை மொத்தத்தையும் பிரோஜனத்தை நோக்கி பயணித்தவர்கள் அளப்பரிய நம்பிக்கையை நோக்கி பயணித்தவர்கள் பலமான இதயத்தோடு வாழ்ந்தவர்கள் இன்னைக்கெல்லாம் பலம் இழந்தோம் மனதால் ஆயிரம் ஆயிரம் பேர்களை நம்பி நஷ்டப்பட்டோம் இதிலிருந்து நீங்க வெளியில் வர வேண்டும் இது மிகப்பெரிய ஒரு சிறைச்சாலை மக்களை நம்பி ஏமாறுவதும் அவரை நம்பி இவரை நம்பி என் பலத்தை இழப்பதும் அது ஒரு பெரிய சிறை வாழ்க்கை சுதந்திர பறவைகளாக வாழுங்கள் என்கிறேன் அவர் சொன்னார் நான் எடுத்து வைத்த எட்டுக்கள் பயனுள்ள எட்டுக்கள் கவலைப்படாதமா இந்த நாளுக்காக படுக்க உட்கார்ந்து இருக்கிறேன் இப்போ நான் போட்டிருக்கிறீங்களே இந்த பெட்ரூமில் தான் நான் நாலாயிரம் குரானை ஓதி முடித்தேன் அர்பா திய அலாவி ஹத்துமான் நாலாயிரம் குரான் இந்த பெட்ரூமில் ராத்திரி படுப்பேன் ஓதிக்கிட்டு இருப்பேன் படுக்கைக்கு முந்தியும் ஓதுவேன் படுத்த பின்னாலையும் ஓதுவேன் ஆனால் அவங்க குரான் ஓதுற மாதிரி தெரியாது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஓதுவாங்க என்ன பெரிய முதரிஸ் நூற்றுக்கணக்கான இமாம்களை உருவாக்கியவர்கள் சொன்னாங்க இந்த பெட்டில் தான் இந்த ரூம்பில் பெட்ரூம்பில் நாலாயிரம் குரானை நான் ஓதி முடித்தேன் எதற்கு தெரியுமா இப்ப படுத்திருக்கிறேனே இந்த படுக்கையின் வெற்றிக்காக இந்த படுக்கையின் வெற்றிக்காக உன் தந்தை சத்தம் போட்டேன் என்று நீ அழுகிறாயா மூச்சு இழைத்ததற்காக அழுகிறாயா நான் முடிந்து போகிறேன் என்றார்கள் முடியப் போகிறேன் என்றார்கள் முடியும் போது ஒரு மூச்சை இழுத்து வைத்தான் அல்லாஹ் அதை வெளியாக்கவும் செய்தான் நான் இப்போது சந்தோஷமாக போகிறேன் நாலாயிரம் குரானும் என் கண் முன்னால் ஒளிமயமாக நிற்கிறது என்று சொன்ன அல்லாமா அப்துல்லா ஹிபுன் இதீஸ் ரஹமத்துல்லாஹி அலை சொல்லி முடிக்கிறார்கள் வானை பார்க்கிறார்கள் அவங்க பார்வை எங்கோ போகிறது முகமெல்லாம் சிரித்த முகமாகி ஒளிமயமாகிறது ரூகு பிரிஞ்சிச்சு அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் தோப்பி செய்வானாக வாழும் காலம் ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் பெரிய திட்டம் இருக்க வேண்டும் முயற்சி இருக்க வேண்டும் வெற்றிக்கான அடையாளங்கள் இருக்க வேண்டும் பயன்பெறுகிற நிலை இருக்க வேண்டும் மனதை மாத்திரம் எந்த காலத்திலும் பலவீனப்படுத்தி விடக்கூடாது மக்கள் மீதான நம்பிக்கையை குறைத்து விட வேண்டும் இங்கே எல்லாவற்றிலும் உலகத்தை அடைகிற நோக்கத்தை விட்டுவிட்டு விட்டு ஆசிரூமா எபுகா அலாமா யஃப்னா அணிந்து போவதை நீங்கள் முதலிடம் கொடுத்து விடாதீர்கள் தரிபட்டு இருப்பதற்கு முதலிடம் இடம் கொடுங்கள் நாங்கள் சல்லதாலி செல்லாம் நான் ஒரு எட்டு வச்சாலும் பத்து ரூபா கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறேன் பாருங்கள் அங்கே தான் நான் நஷ்டம் அடைகிறேன் அவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேச நான் ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைச்சிடா தான் எதிர்பார்க்குறேனே அங்கே நஷ்டம் அடைகிறேன் நீங்கள் அஞ்சு நிமிஷம் பேசினால் அங்கே அல்லாவின் அன்பு கிடைக்குமா என்று எதிர்பாருங்கள் ஐயாயிரம் என்ன அந்த பத்தாயிரத்தை தந்துட்டு போயிடுவான் பத்து ரூபா தந்துட்டு போயிடுவான் என் பேச்சுக்கு பின்னால் பயன்பாடு என்பது ஆசிரூமாய பகா உனக்கு நிரந்தரமாகுவதுதான் பயன்பாடாக இருக்க வேண்டும் அழிந்து போவதையே பயன்பாடாக தேடிக்கிட்டோம் இன்னைக்கு நாமும் பிரோஜனம் இல்லாமலாம் கால் எடுத்து வைக்கிறது இல்லை சில பேர் சொல்லுவாங்க நம்ம ஒரு கால் வச்சா ஒரு இடத்துல போய் நின்னா காசு இருக்கணும் அப்படி போயிட்டோம் பிரோஜனமாக தான் கால் வைப்போம் எல்லாமே துன்யாவுக்காக அழிந்து போவதற்காக நான் சொல்வேன் அழிந்து போவது கிடைக்கும் அழியாமல் இருப்பதை ஆசைப்பட்டால் அழிந்து போவது உங்கள் காலடியில் கிடைக்கும் பாக்கியம் நிறைந்த இந்த ஜும்மாவில் முதல் விஷயம் உங்கள் நம்பிக்கை என்பது பலவீனப்படாமல் அல்லாவின் மீது பலப்பட வேண்டும் மன வலிமையோடு இருக்க வேண்டும் எதை கேட்டாலும் நம்பிக்கை சார்ந்து கேளுங்கள் ரெண்டாவது எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டும் பயனளிப்பதாக இருக்க வேண்டும் நான் பயன்பெற வேண்டும் அந்த பயன்பாடு துன்யா வல்ல அல்லாவாக இருக்க வேண்டும் அவன் சொன்னதாக இருக்க வேண்டும் என் அந்தரங்க வாழ்க்கையின் அழகாக இருக்க வேண்டும் இதற்கு பின்னால் அவற்றை வச்சு என் காரியம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல அவரை வச்சு அல்லாஹ் என் காரியத்தை முடிச்சிருவான் அவற்றையும் எனக்கு கண்ணியம் கிடைக்கும் அல்லாட்டையும் கண்ணியம் கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம் கண்ணியம் எழுப்போம் பிரியம் கிடைக்காது மக்கள் பிரியம் மக்கள் மீது நிராசையாகும் போது கிடைக்கும் அல்லாவின் பிரியம் ஆசைகள் அழியும் போது கிடைக்கும் இந்த ரெண்டையும் இதயத்தில் சுமப்போம் எல்லாம் அல்ல அல்லா நிம்மதியான வாழ்க்கையை நோக்கி நம்மை பயணிக்க செய்வானாக இழக்கவே கூடாது நம்பிக்கையை அல்லாஹ் பாதுகாத்து வைப்பானாக இன்னொரு பக்கம் அவன் மீதான நம்பிக்கை பலப்படுத்தி தருவானாக என்ற உயரிய சொற்களோடு எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் விடத்தில் கையேந்தியவனாக என் சொற்களையும் வார்த்தைகளையும் நிறைவுபடுத்துகிறேன் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகம்மது ரசூலுல்லா இசல்லாஹூ அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் وآخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته